எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு நம்ம மேல் தோட்டத்தில் வந்து நிறைய அவரைக்காய் காய்ச்சிருக்குங்க. அந்த காயெல்லாம் போய் முதல்ல பறிச்சுட்டு வந்துடலாம்.
இதுக்கெல்லாம் தண்ணி எடுத்து விட்டுருக்குறாரு. சூப்பராக தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது செடிக்கெல்லாம். நம்ம வெல்வெட் ஆப்பிள் கூட எவ்வளோ பெருசு செடி வந்துருச்சு. கிட்டத்தட்ட நல்லாவே கொஞ்சம் பெருசாகிட்டு இருக்குது. இவ்வளோ பெருசு வந்துருச்சு. சூப்பர். அண்ணா போய் அவரைக்காய் பிரிச்சுட்டு வந்துடலாமா? ஆ வாங்க. என்ன சுத்தம் பண்ணிட்டுக்கிறீங்க?
இது அந்த கொட்டமுத்து நாளைக்கு போட்டலான்னாரு.
ஆமாங்கண்ணா, கொட்டமுத்தை போட்டுடலாம், அரைச்சிட்டு வந்துடலாம்.
அதான் அதை எடுத்துட்டு வந்து எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு.
ஆ என்ன இன்னைக்கு என்ன கோழி கட்டு தரையெல்லாம் சுத்தம் ஆயிடுச்சா?
ஆ அதெல்லாம் கொஞ்சம் பழக்கி விட்டு கல் போட்டுருந்தாரு, அதை கொட்டிட்டு போட்டு.
எல்லாம் சுத்தம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்களா?
ஆ.
கோழி ராஜாக்களே எல்லாம் என்ன பண்றீங்க? நான் உள்ள வந்தோடனே எதுக்கு இந்த ஆட்டம் ஆடுறீங்க? ஒன்று மட்டும் ஜோடி சேர்த்தி விட்டுருக்குறான். சத்தம் சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. ஓகே, நீட்டா வச்சிருக்காம்பா. சூப்பர். சத்தம் போடக்கூடாது. இது நீட்டா வச்சிருக்காரு. அது பாருங்களேன், லைனா கட்டி வச்சிருக்கான். சூப்பரா லைனா பிடிச்சிருக்கான். அழகா இருக்குது. சரி, நம்ம போய் அவரைக்காய் பிச்சுட்டு வந்துடலாம். வஞ்சகம் இல்லாம காய்க்கிற ஒரே காய் எதுனா நம்ம பிலிம்பி காய் தான். இந்த பிலிம்பி காய் தான் நல்ல செம்ம சூப்பரா காய்க்கும். ஆ போட்டு நசுக்கிற நாட்டுக்கு ஏதோ ஒரு காயை போட்டு இது மட்டும் நல்லா புளிக்காம இருந்துச்சுன்னா நம்ம நிறைய சாப்பிடலாம் பொரிச்சு பொரிச்சு. ஆனா வாயில வச்சா உச்சந்தலைக்கு ஏறுதே, என்ன பண்றது? குழம்புக்கு போடலாங்க, பருப்பு சாம்பார்ல போடலாம், மீன் குழம்புக்கு போடலாம், அதுக்கெல்லாம் போடலாம். கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலாம். நாளைக்கு பருப்பு சாம்பார்ல போட்டு குழம்பு வச்சு விட்றேன்.
பாருங்க, ஒரு காய் ஒரு காய் ஒன்றும் அப்படியே ஒரு விரலை தண்டிக்கு காய்ச்சிருக்குது பாருங்க. எவ்வளோ நீளம் காய்ச்சிருக்குதுன்னு. சூப்பராக இருக்குது காய். போதும். நம்ம பறிக்க வந்தது இந்த அவரைக்காய் தான். இந்த அவரைக்காய் பார்த்தீங்களா, நல்லா சிகப்பாக இருக்குது. சிகப்பு அவரை நல்லா பூ எடுத்துக்கிட்டு சூப்பராக இருக்குது. சாயந்தர டைம் வந்திருக்கிறேன், அதனால தான் சூரிய ஒளி கண்ணை பறிக்குது. பறிச்சிடலாம். இந்த அவரைக்காய் லைட்டாக இனிப்படி இனிப்படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உங்கள் மக வீட்டில் போட்டிருந்தாங்க தானேண்ணா?
ம்
இந்தா சூப்பராக இருக்கும். காயெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
நல்லா தான் இருக்குது. பறிச்சிருங்கண்ணா. ஆனால் ரொம்ப முத்தி போனதை பறிக்காதீங்க, அது விதைக்கு கூட இருந்துட்டு போகுது. நல்லா செய்.
ம் ரொம்ப முத்தலை, நார்மலாக தான் இருக்குது. அது தொழும்பியோட தான் நார் வாங்கி போட முடியும்.
ஆமாம்,
நான் அப்படி தான் அன்றைக்கி பெருக்கிட்டே இருந்தேன். அது எங்கேயும் பேச்சுட்டே என்ன பண்ணி கிடந்தேன். இந்த இது காய் முத்தாத பெரிய இருந்தது.
அவர் அங்கே காய் பறிச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்குள்ளார நம்ம ட்ராகன் ஃப்ரூட்டை பார்த்துடலாம். நம்ம ட்ராகன் ஃப்ரூட் செடி பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. நல்லாவே எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கட்டி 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 ஓரளவுக்கு மேலே கொண்டு கொண்டுட்டு வந்தாச்சு. மேலேயும் பாருங்க காய் செடி வந்துருச்சு. இன்னும் காய் தான் வைக்க காணோம். அது இன்னும் பெருசாகணும்னு நினைக்கிறேன். இன்னும் செடி இன்னும் முத்தணுமோ என்னவோ தெரியல. மொத்தத்தில் காய் இன்னும் வைக்கல. இந்த லாஸ்ட்டாக இருக்கிற இந்த ஒன்று தான் வந்து இது என்னது ரெட் கலர், ரெட் கலர்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் என்ன கலர் காய்க்குதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு ட்ரிப் காய்ச்சாதான் தெரியும் நமக்கு. நல்லா எருவும் கொட்டி விட்டுருக்குறேன். பரவாயில்ல, எல்லாமே பண்ணி சூப்பராக பந்தலில் எந்த ஒரு செடியும் படராத அளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் இந்த வருஷமாவது காய்க்குதா என்னன்னு. இந்த வருஷம் காய்ச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அப்டேட் பார்த்தாச்சு நம்மளுடைய ட்ராகன் ஃப்ரூட்டோடைய அப்டேட்டையும். பறிச்சிருப்பாரு, போய் பார்க்கலாம்.
கம்ப்யூட்டருக்கு தரணியா வாங்கலாம்.
ம் இது அடுத்தது வந்து வெள்ளாட்டு கொம்பு அவரா. வெள்ளாட்டு கொம்புலேயே இது வந்து வெள்ளை கலரு பார்த்தீங்களா? இது வெள்ளை கலரு. நம்மளுக்கு சிகப்பாக இருக்கும் நம்ம ஊர் காய். இது ஒரு காய் வந்து வெள்ளையாகுது. இது நல்லா இருக்கும். இப்போ நம்ம சேலத்து சைடில் இந்த வெள்ளாட்டு கொம்பு தான் ரொம்ப இதாக கிடைக்கும். என்னங்க இது ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாயாமாங்க இந்த வெள்ளை ஆ இந்த வெள்ளாட்டு கொம்பு அவரா.
சரி நூற்றி எண்பது.
ஏதோ ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு கொழு கொம்பு போட்டு விட்டு நட்டு விட்டோமா அது பாட்டுக்கு தானாக முளைச்சி காயான காய் காய்ச்சிட்டு கிடக்கும். இந்தாங்கண்ணா. அண்ணா இந்த சந்தில் பாருங்கண்ணா, இந்த சந்தில் பாருங்க. இந்தா அங்கே உள்ள இருக்குது பாருங்க. இருக்கிற காயெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி பறிச்சுட்டு வந்துடுறோம்.
ம்.
அடுத்த அறுவடை என்ன அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து ஏர் பொட்டேட்டோ. அந்த ஏர் பொட்டேட்டோ வந்து நல்லா காய் வச்சிருக்குது. பறிச்சுட்டு வரட்டு அவரு. நல்லா பெருங்காயாக பறிச்சுட்டு வர சொல்லிக்கிறேன். நல்லா பெருசாகிற காய் உருளைக்கிழங்கா பார்த்து ஒடிச்சிட்டு வாங்கண்ணா. காட்டுங்க. ஆ super super.
ஓ, இது நல்லா கொடியோட தான் வந்துருது பிச்சா.
கீழே ஆ கீழே இருக்கும் பாருங்கண்ணா, கீழே இருக்குது பாருங்க. இந்த இந்த கிழங்க வந்து நம்ம உடனே எடுத்துகிட்டு போய் செய்யக்கூடாதுங்க. இது ஒரு மூணு மாதமாவது அப்படியே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இது வந்து கா க உருளைக்கிழங்கு சீவுறோம் இல்லையா, அது மாதிரி சீவி அதுக்கப்புறமேட்டு சிப்ஸு போட்டு சாப்பிட்ணும். ஆனால் கீழே அதுக்கும் கீழே ஒன்று இருக்குது பாருங்க கொடியிலேயே.
இருக்குது, கொஞ்சம் ஜெயிச்சா இருக்குது பார்த்தா இது இதா
ஆ ஆனால் திரண்டுக்குச்சு பாருண்ணா, கலரே மாறிடுச்சு.
காயெல்லாம் திரண்டுக்கிடுச்சு.
ஆ கலர் மாறிடுச்சு பாருங்க.
இந்த ரெண்டு காய்க்கு பெருசாக.
ஆனால் அங்கே முள் இருக்கு பார்த்து.
இந்த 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 கிழங்கு செடி வச்சோமா அது.
அந்த கிழங்கு, இந்த கிழங்கு கரண கிழங்கா,
ஆ,
அந்த கிழங்கோட முள்ளு தான் அது இருக்குது. அந்த செடி அது அதை நோண்டி விட்டு பார்க்கணும், கா அடியில் கிழங்குக்குதான்னு.
கிழங்கு பார்த்துடலாம்.
ஆ ஆ
இன்னும் கிழக்குமா?
ஆமாண்ணா, அவ்வளோதான். இருக்கிற கிழங்கு பறிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இன்னும் பறி காய்ச்சிச்சின்னா காய்க்கிட்டு அப்புறம் பறிச்சுக்கலாம். ஒரு கிழங்கு தான் ஊன்னேன், அதில் எத்தனை கிழங்கு வந்திருக்கு பாருங்க. அதை இங்கே சுத்தம் பண்ணும் போது ஒரு நேரம் கீழே நோண்டி விட்டு சுத்தம் பண்ணி பாருங்க.
அதியா அந்த கதியா?
ஆ கருணக்கிழங்கு வந்திருக்குதானு.
பெருவாட்டம் இருந்துச்சு.
சூப்பராக வந்துருச்சு பாருங்க கிழங்கு. நல்லா சீவிக்கணுங்கண்ணா, தோல் சீவி நம்ம காய் சாதத்தில் போட்டு கூட சா செஞ்சு சாப்பிட்லாம்.
ம். நீ இது எங்கேயும் வேற பிடிச்சாந்துருக்கிற நாம் மேலே இப்படி கொடியில் விளைஞ்சிட்டு பார்க்கல நான்.
கொடியில் விளைஞ்சதே பார்த்தது இல்லையா?
எங்கேயும் நம்ம எனக்கு தெரிஞ்ச வகையில் உழு என்ன சின்ன பையன் தான் பார்க்கல. இது எங்கேயும் நீ பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னா நீ இந்த விதையை ஊனுன்னா இந்த வந்து ஏறி காய்க்கும், மேலே கொடி படர்ந்து காய்க்கும் காய்க்குன்னா
ஆ
அது இப்போ கொடி படர்ந்து காய்ச்சிக்கிட்டு வந்துருச்சு.
இதெல்லாம் அந்த காலத்துல இருந்திருக்குதுங்கண்ணா, நமக்கு தான் தெரியல.
ஆ,
இந்த உருளைக்கிழங்கு நம்ம சாப்பிட்டோமா நமக்கு எந்த வாய்வும் வராது. ஆனா அந்த க ஊட்டி உருளைக்கிழங்கு அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோமா தான் நமக்கு உடம்பு கெடுதல் வருது.
அதான் அதான். இது மண்ணிலேருந்து மேலே வந்து செடியில் தானே காய்க்குது, அது வந்து கீழே மண்ணிலே காய்க்குது.
ஆமா, மண்ணில் காய்க்கிற எந்த பொருள் சாப்பிட்டாலும் சுகர் பேஷண்ட்டுக்காரங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இது எது வேணாலும் சாப்பிடலாம் நம்ம. ஓகே, நம்ம அறுவடை முடிஞ்சிருச்சு, நம்ம போகலாம்.
ஒரு ஐட்டம் அந்த.
நம்ம பெரிய நெல்லிக்காய் செடி மறுபடியும் பூ வச்சிருக்குது பாருங்களேன். இன்னும் மொதல் ட்ரிப்பு காய்ச்ச காயே இன்னும் விட்டு பாடல, காய் வச்சுட்டே இருக்குது பாருங்க. மேலே இன்னும் காய்ங்கெல்லாம் இருக்குது, ஒன்று ரெண்டு காய் அப்படியே தொங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள மறுபடியும் கா பூ வச்சிருச்சு. சூப்பர். ரெண்டு மரமுமே பூ வச்சிருச்சு. இதுவும் பூ வச்சிருக்குது, அதுவும் பூ வச்சிருக்குது. பரவாயில்ல. நம்ம அடுத்ததாக வந்து இன்னொரு ஆட்டுக்கொம்பு அவரை இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா எங்கள் தம்பி வீட்டார் அவரைக்காய் கேட்டாங்க, அதனால் அவங்களுக்கும் சேர்த்தி நம்ம பறிச்சுட்டு போயிடலாம். பாருங்க, இது ஒரு அவரைக்காய். இது நான் ஏற்கனவே காட்டியிருக்கிறேன். இது இன்னைக்கு தான் காய் நிறைய வச்சிருக்குது, பறிச்சுட்டு போடலாம். இது தானாக உளுந்து தப்பு செடி சொன்னேன் இல்லைங்களா, அதுதான். இதுதான் எங்கள் ஊர் ஆட்டுக்கொம்பு அவரை. பாருங்க எவ்வளோ நீளத்துக்கு இருக்குதுன்னு, நல்ல நீட்டமாக இருக்குது. இது சிகப்பு கலர். ஆனால் எது முத்துலனா காயின இலசாக தான் இருக்குது,
ஏன் ஏங்காய்த்தான் ஒத்த இல்லைங்க.
முத்துல அதுதான் பிஞ்சாக தான் இருக்குது.
வணக்கிறதுக்கு சும்மா அந்த கொழிஞ்சோட போட்டு வணக்கிறோம். ஏன் இது ஆச்சி பொருட்களை இன்னும் ஒரு குடம் பொறுக்கிட்டு வரேன்.
ஆமாம்,
அந்த காயால்
கொஞ்சம் முத்து இருக்கிறத மட்டும் பாருங்க, ஏன்னா நல்லா முத்துனா தான் அது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படி போட்டு வணக்கிறதுக்கு. ஆ
கொஞ்சம் கொட்டை ஏறும்.
ஆ
காய் முத்தினா தான் கொஞ்சம் கொட்டை வரும். இது ரெண்டையும் பிரிச்சு போடலாமா?
ஆ
இதுலேயே கொட்டை மக்கள்.
நம்ம பறிச்சுட்டு வந்த காயை பார்க்கலாம். இது பிலிம்பி காய், இது சிகப்பு கலர் அவரைக்காய், அதுக்கப்புறம் ஆட்டுக்கொம்பு வெள்ளாட்டு கொம்பு அவரை, இது ஒரு சிகப்பு கலரு, இது வந்து பச்சை கலரு. அது கூட நமக்கு தக்காளி பழம், நம்ம வீட்டு தக்காளி பழம். இந்த பழமும் தக்காளி இருக்குது. அதுக்கப்புறம் காசி தக்காளி மாதிரி இது குட்டி குட்டி தக்காளி சொன்னேன் இல்லைங்க ஏற்கனவே, அந்த தக்காளி. இது எல்லாமே தக்காளி நம்மளது பறிச்சுட்டு வந்தது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன், தூக்கிட்டு வர முடியலன்னு அண்ணா தூக்கிட்டு வரேன்னு சொல்லிக்கிறாரு. அவ்வளோதான். இன்னைக்கு பறிச்சுட்டு வந்த காய்ங்கெல்லாம் இதுதான். நெல்லிக்காய் நிறையா இருக்குது மரத்தில், பறிக்கணும், யாராவது ஆள் வச்சு பறிக்கலாம். நிறைய பேர் வந்து என்கிட்ட விதை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுவும் வந்து பர்டிகுலராக சங்குப்பூ விதை, அதுக்கப்புறம் யானை தந்த விதை, அந்த சேலம் முள்ளுக்கத்திரி, இந்த மாதிரி வந்து ஸ்பெஷலாக இருக்கிற விதைகளை பார்த்து தான் கேட்குறீங்க. அது மட்டும் அமுச்சு விட்டா கொரியர் சார்ஜ் ஐம்பது ரூபா இல்லாமல் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. சரி, அதனால் என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணேன். அதனால் என்ன யோசிச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, யார் யார் இந்த மாதிரி வந்து இது வாங்குறாங்களோ, என்னது சாரி சாரி வாங்குற வாங்குறவங்களுக்கு அந்த பேக்கெட்டில் ஒவ்வொரு பேக்கெட்டு விதைகளை போட்டு கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு மூணு நாளாகவே வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கெல்லாம் வந்து யானை தந்த விதையை வந்து போட்டுட்ருக்கேன். இது மாதிரி பேக் பண்ணிடுறது, இந்த மாதிரி பேக் பண்ணி எழுதி யானை தந்த வெண்டை அப்படின்னு எழுதி ஒரு இருபது விதைக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இது இவ்வளோ போட்டு நான் அமுச்சிட்டு இருக்கேன். இப்போ நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து சாரி வாங்குறீங்க, உங்களுக்கு பர்டிகுலராக இந்த விதை தான் வேணும், எனக்கு சங்குப்பூ விதை வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா எனக்கு வந்து இந்த பார்சலோட எனக்கு சங்குப்பூ விதை போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மென்ஷன் பண்ணுங்க. நாங்கள் அந்த விதையை அமுச்சு விட்டுறோம். என்ன விதை வேணும்னு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த விதையை நீங்கள் சொல்லுங்க, அந்த விதைகளை வந்து நான் உங்களுக்கு அமுச்சு வச்சிடுறேன். சரிங்களா? ஏன்னா என்கிட்ட இருக்கிறது நான் எல்லாருக்கும் ரேண்டமாக நான் இருக்கிற விதையை அமுச்சுட்டு இருக்கேன். என்கிட்ட அந்த விதை இருக்குது, ஆனால் எனக்கு இது இல்லை, இல்லாத விதை நீ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை மட்டும் கேளுங்க, நான் அதை கூட கொடுத்து விட்றேன். சரிங்களா? ஓகே, இப்போ நாங்கள் பேக்கெட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். என்ன வேணும் உனக்கு?
ஆ என்னமோ பேசுதுடா.
ஓ
ஆனால் மயிலுக்கு நல்லா அறிவிடா. இந்தா என்ன மயில், நீ ஸ்கூலுக்கு போறியா அவங்க கூட?
ம்.
ஆ பாரு பேசுது போடுறா, தங்கம் பேசுதுடா. ஆ கபோர்டை திறந்து செருப்புலாம் நீ எடுத்தியா நீ? ஆ அவர் க அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, கபோர்டை திறந்தியா நீ?
சொல்ல.
ஏன் மயில், கபோர்டெலாம் திறந்து நீ செருப்புலாம் எடுக்காத, பேட்
பேட் கேர்ள்.
பேட் கேர்ள்னு சொல்லுவாங்க அப்புறமே ஒன்று. ஓகே மயில்,
ஓகேன்னு சொல்ல.
இன்னைக்கு என்ன ஒரு சேட்டையும் பண்ணாமல் வச்சிருக்கிறா? ஆ வெளில போய் பார்க்கலாம், ஏதாவது பண்ணியிருப்பிய. எங்கே எந்த விளக்கமாத்தையும் எடுத்து பிச்சு போடல.
தா.
அதானே பார்த்தேன், நீ ஏதாவது ஒன்று பண்ணாமல் இருக்கவே மாட்டியே. விடியறதுக்குள்ள உனக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடுவியே. எங்கேருந்து இந்த அட்டைப்பட்டி தூக்கிட்டு இருந்தா? டேய் வேன் வந்து உனக்கு நிற்குதுடா, தள்ளி விட்டுறாத, நீ என்னை தள்ளி விட்டுறாத. ஆ பாய் விகாஷ். மயில அடிச்சு விடு, ஓடிவே பாம்பில். எதுக்கு இப்படி குதிக்கிறது கொஞ்சம் மேலே? ஆ உனக்கு என்ன பார்த்தா ஏமாலையா தெரியுதா உனக்கு? பார்த்தீங்கிட்ட கண்ட பேசாம இருக்கிறீங்களா? என்னை பார்த்தா மட்டும் எதுக்கு வந்து இப்படி குதி குதி குதிப்ப? நானும் ரெண்டு நாளைக்கு அடி போடுறேன் பாரு, அப்பதான் அடங்குவேன் நீ என்கிட்ட. ஒழுங்கா பேசாம நின்னு, சேட்டை பண்ணாம நில்லு. கொழுப்பு எடுத்தது அவனை. ஆ ஐயா பாவான்னு நினைச்சாக்கா சும்மா வந்து ஜங்கு ஜங்குன்னு மேலே வந்து வந்து குதிக்கிறது, ஆளை தள்ளி விடுறது, இதே வேலை பொழப்பா போச்சு உனக்கு. அமைதியா இருக்கணும் சரியா? கொஞ்ச நேரம் இரு, நான் போய் டிஃபன் செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து என்ன அப்படின்னாக்கா ஸ்டஃபிங் பணியாரம் தான். உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசாலா பண்ணிட்டேன். மசாலாவாக அதில் கொஞ்சம் சீஸ் போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு நம்ம ஸ்டஃபிங் பணியாரம் செஞ்சுக்கலாம். இன்னும் மா கல் காயில் போல் இருக்குது, சொய்யும் சொய்யின்னு சத்தம் வரல. ஒரு ஆஃப் ஆஃப் மட்டும் ஊற்றிக்கலாம் பணியாரத்தை. இன்னைக்கு காலைல விகாஸ் தம்பிக்கு இதுதான் செஞ்சு கொடுத்து விட்டேன், ஸ்டஃபிங் பணியாரமும் சட்னியும். மதியத்துக்கு எப்பவும் போல் வீட்டிலேருந்தே செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு காலையிலே லஞ்சு செஞ்சு கொடுத்து விடல. அவ்வளோதாங்க. இப்போ இதில் வந்து நம்ம வச்சிடலாம்.
மாவு மட்டும் கொஞ்சம் இலக்கமாக ஊற்றிக்கிட்டு க கரைச்சிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு நல்லாவே வரும் பணியாரம். தோசை ரெட் தோசைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து உள்ள ஸ்டஃபிங் மாதிரி வச்சு பொடி மாதிரி போட்டு செய்யறது. இது என்னன்னாக்கா நிலக்கடலை, வரமிளகா, இப்போ வரமிளகா போட்டேன், காஷ்மீரி மிளகா போட்டிருக்கேன், கூட வறுத்த நிலக்கடலை போட்டிருக்கேன், தேங்காய், அவ்வளோதாங்க. இது மூணை மட்டும் நல்லா வறுத்துக்கலாம். இது மூணு மட்டும் வறுத்து நல்லா பொடி பண்ணிக்கிட்டு நம்ம வந்து தோசைக்கு மேலே நல்லா தூவி விட்டு நம்ம வந்து தோசை சுட்டுக்கணும். அதுதான் வந்து ரெட் தோசை. நல்லாயிருக்கும் இந்த பொடி. நிலக்கடலை பொடி தூவி நம்ம தோசை சுட்டு சாப்பிட்டோமா சூப்பராக இருக்கும். அந்த தோசையும் இந்த மசாலா பணியாரமும் தான் இன்னைக்கு காலை டிஃபன் எங்களுக்கு. ஓகேங்களா? லைட்டாக வறுத்துக்கிட்டோமாக்கா நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம ஏதாவது பொரியல் பண்ணோமா அந்த பொரியலுக்கு கூட நம்ம இதை போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வறுத்துட்டு நான் பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன். அவ்வளோ. இது மூணு பொருள் தான் போடணும், வேறு எதுவும் இல்லை. கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். பொடி கொஞ்சம் உப்பு கா அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு, அவ்வளோதாங்க. இதை மட்டும் போட்டு நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
தோசை நல்லா சூப்பராக ஊற்றிட்டு இதில் நம்ம பாருங்க அந்த பொடியை பாருங்க சூப்பராக அரைச்சி வச்சுட்டேன். இது மாதிரி தான் குறை குறைன்னு பொடிச்சிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது மேலே நம்ம போட்டுடலாம். இந்த பொடி ஒன்று இருந்தால் போதும், நம்ம சட்னி சாம்பார் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதுவே அப்படியே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நம்ம நிலக்கடலை சட்னிக்கு நம்ம என்ன அரைக்கிறோமோ அதுதானே போட்டிருக்கோம். ம் சூப்பராக போட்டாச்சு. இதுக்கு நம்ம நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். நெய் விட்டோமா தான் நல்லா வாசமாக இருக்கும். அங்கே பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும். நிறைய வேலைகள்லாம் இல்லை இல்லை, கொஞ்சம் கம்மியான வேலை, மூணே பொருள் தானே. அதனால் இது மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக வந்துருச்சு பணியாரமும். பிளேட் ஒன்று எடுறா. ம் உள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சுருக்கிறதே தெரியல பாருங்க. உள்ள உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சுருக்கேன், தெரியல தானே?
சொல்லித்தானே தெரியுது.
நான் சொல்லி தானே தெரியுது. அதுதான் அதுவும் சீஸ் போட்டு உருளைக்கிழங்கு பரட்டி வச்சேன், அவ்வளோதான். இப்போ நம்ம தோசை ரெண்டு சுட்டு விட்டோமாக்கா காலை டிஃபன் சூப்பராக முடிஞ்சிடும். தோசையை நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் கையோட.
ம் கடையில் வாங்குற தோசையோட இந்த தோசை செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சரியா? ம் இன்னைக்கு என்ன லஞ்சு செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேனாக்கா, ஏன்னா விகாஸ் தம்பி கொடுக்கணும் இல்லைங்களா, அதை நம்ம சந்தையிலேருந்து நிறைய காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதனால எல்லா காயும் போட்டு இன்னைக்கு வெஜிடபிள் ரைஸ் வெஜிடபிள் ரைஸ் செஞ்சு ஏதாவது சைட் டிஷ் பண்ணி இன்னைக்கு கொடுத்து விடலாம். சூப்பராக சாப்பிட்டோமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னா. அதனால என்ன ஒன்று மிஸ்ஸிங்னா ஜூஸ் ஒன்று மிஸ்ஸிங்காக போயிடுச்சுமா, கொஞ்சம் லெமன் ஜூஸ் கொடுத்துருந்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டுட்டு லெமன் ஜூஸ் குடிக்க சூப்பராக இருந்திருக்கும் அப்படிங்கிறான். சரிடா நாளைக்கு கொடுக்குறேன்டான்னு சொன்னேன். அதனால இன்னைக்கு லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு மற்ற ரைஸ்லாம் செஞ்சு இன்னைக்கு மதியம் கொடுத்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, எங்கள் டிஃபன் முடிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன டிஃபன் செஞ்சு சாப்பிட்டீங்கிறது சொல்லுங்கள். என்னங்க பண்ணுது? பணியாரம், தோசை, தோசை பொடி எல்லாம்
நல்லா இருக்குது. பணியாரத்துக்குள்ளே என்ன ஒன்று இருக்குதா?
ஸ்டப்பிங் பணியாரம். எப்படி
ம்
தோசைக்கு நம்ம எப்போ நார்மலாக அந்த பொடி போடுவோம், இன்றைக்கி வந்து நானே அரைச்ச பொடி. ம்
ம் அளவுக்கு டெவலப் ஆகிட்டேன், பொடி அரைக்கிற அளவுக்கு.
அவ்வளோ, இது ரொம்ப ஈஸியான பொடி, அதனால் அரைச்சிட்டேன்.
ம்
நிலக்கடலை வாசம் அடிச்சிட்டு சூப்பராக இருக்குல்ல?
ம்.
சரி சாப்பிடுங்க. விகாஸ் தம்பிக்கு லஞ்ச் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். அவனுக்கு வந்து கொஞ்சம் கடிச்சிக்கிறதுக்கு வாழைக்காயில் ஃப்ரை பண்ணலான்னு. இது ரொம்ப ஈஸியானது, டக்குன்னு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தடு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா தடிமனாக வாழைக்காயை கட் பண்ணிக்கோங்க. இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் என்ன காயில் நல்லா காயிட்டும். எண்ணெய் ஒரு ட்ரிப்பு பொரிச்சு நல்லா எடுத்துக்கணும். நல்லா தடிமனாகவே கட் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா தடிமனாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்கூல் டைமில் டக்குன்னு செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு தருவேன். நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா பொரிஞ்சது எடுத்துடலாம். இந்த மாதிரி பொரிச்சு வச்சாச்சுங்க. இப்போ இந்த பொரிச்சதை வந்து என்ன பண்ணணுன்னாக்கா, இப்போ இந்த மாதிரி கல் இருக்குல்ல வச்சு ஒரு தட்டு, அவ்வளோதான், ஒரு தட்டு, அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் தட்டிட்டோமா? இப்போ தட்டுனதை மறுபடியும் எடுத்து அதே வாணலில் போட்டுற வேண்டியதுதான். மறுபடியும் பொரிக்கணும். தட்டுனதை மறுபடியும் ஒரு ட்ரிப் பொரிச்சிடலாம். பொரிச்சிட்டு காட்டுறேன். ரெண்டு ட்ரிப் பொரிக்கணும், அவ்வளோதான். விகாஸ் தம்பிக்கு நமக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து என்ன லஞ்ச் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான். இது தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் காய் சாதம், காய் சாதம் இதுக்கு மேலே தான் போடணும். காய் சாதம் போடுவோம்டா, கவலைப்படாது. அதுக்கப்புறம் கார்ன் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அது கொஞ்சம் பிரி பிரி போட்டு பட்டர் போட்டு பரட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் காட்டினேன் இல்லைங்களா வாழைக்காய், வாழைக்காயை இது மாதிரி நல்லா வேக வச்சுட்டேங்களா. அதுக்கப்புறமேட்டு உப்பு மிளகாத்தூள் இருக்குது பாருங்க, அது போட்டு நல்லா இப்படி தூவி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, வேலையே முடிஞ்சு போச்சு. நம்ம ஸ்கூல் நேரத்தில் நமக்கு அவ்வளோ ஈஸியான வேலை முடியுது பார்த்தீங்களா, முடிஞ்சு போச்சுங்க. நல்லா உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு பெரட்டி விட்டு பொரிச்சது மேலே தூவி எடுத்து கலக்கி வச்சிட்டோமாக்கா முடிஞ்சது வேலை. சரிங்களா? இது ஒரு சைட் டிஷ்ஷு. இது இங்கே வச்சிடலாம். இப்போ நேற்றுக்கு என்ன சொன்னால், எனக்கு வந்து ஜூஸ் மட்டும்தாம்மா எனக்கு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் ஜூஸ் குடித்தா சூப்பராக இருக்குன்னு. நம்ம செரி டொமேட்டோ அன்றைக்கி இப்போ செடியில் காட்டினேன் இல்லைங்களா, அந்த காய் தான் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ சீசன் போல இருக்குது, காய்ச்சிட்டு இருக்குது. அதனால் இந்த காய்களை போட்டு ஜூஸ் அடிச்சிடலாம். ஒரு ரெண்டு டம்ளர் ஜூஸ் வரும். அவனுக்கு ஒரு டம்ளர் கொடுத்துட்டு நாம் ஒரு டம்ளர் குடிச்சிடலாம். அவ்வளோதான். இதை போய் அரைச்சிட்டு வந்து தேன் கலந்து ஜூஸ் போட்டுறேன். போட்டு சாதத்தை பேக் பண்ணிடலாம். அந்த கொட்டைங்கெல்லாம் மேலாப்பில் வந்துருச்சு பாரு. Okay, juice ready. கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டேன், அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் மணமாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த நாட்டு சர்க்கரையும் போட்டேன். அவ்வளோதான். தேனும் தீந்துருச்சு. இனி தேன் புதுசாக ஊற்றி தான் வைக்கணும். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சா? இதை எங்கள் அப்பாவுக்கு கொடுத்துடலாம், வரட்டும். ம் காய் சாதம். ம் ஜூஸு தண்ணி காலையிலே கொண்டுட்டு போயிட்டான், அதனால் தண்ணி வேணான்ட்டான். அவ்வளோ. டவல் எடுக்குது. இந்த ஒரே பையன் இருக்கிற வீடுங்கள்லாம் இப்படி தான் பண்ணி த பண்ணுறதா இருக்குது. என்ன பண்ணுறது? ரெண்டு பையன் மூணு பையனாக இருந்தால் கண்டுக்க மாட்டோம். இந்த ஒரே பையனை பெற்று வச்சிருக்கிறோமா, அதுங்கெல்லாம் அப்படி பார்த்து பார்த்து நம்ம வளர்த்துறதா இருக்குது. வேறு என்ன பண்ணுறது? வாடா தூக்கி போகலாம், லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.